ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் நாம் சூரா ஃபாத்திஹாவை ஓதுகிறோம். சூரா ஃபாத்திஹா இல்லாமல் எந்த தொழுகையும் இல்லை. அது ஃபரலாகட்டும், சுன்னத்தாகட்டும், நஃபீலாகட்டும், வாஜிபாகட்டும், எதுவானாலும் சூரா ஃபாத்திஹா என்பது தொழுகையினுடைய முக்கிய அங்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நம் எல்லோருக்கும் தெரியும் சூரா ஃபாத்திஹாவினுடைய முக்கியத்துவம், அதனுடைய பலன், அதிலே சொல்லப்படக்கூடிய செய்தி ஓரளவுக்கு நாம் உள்வாங்கி வைத்திருக்கிறோம். அதிலே ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனை இடம்பெறுகிறது. அதுதான் நான் துவக்கத்தில் ஹம்து ஸலவாத்திலே ஓதின ஒரு வசனம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக, இறைவா எங்களுக்கு நீ நேர்வழியை காட்டுவாயாக என்ற முக்கியத்துவமான ஒரு பிரார்த்தனை அங்கே இடம்பெறுகிறது. நேர்வழி என்றால் அசத்தியத்தை விட்டு சத்தியத்தின் பக்கம் பிரித்து காட்டி உண்மை எது பொய்யது என்பதை கண்டறிந்து உண்மையின் பக்கம் நம்மை வழி நடத்தக்கூடிய, நம்முடைய உலகத்திற்கும் நாளை ஆகிரத்திற்கும் எது வெளிச்சத்தையும் விடுதலையையும் தருமோ அந்த வழியில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பை, அதனுடைய வழியை எங்களுக்கு காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். ஒன்றை மட்டும் நாம் அழுத்தமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே முதன்மையானது, அது மட்டுமே உண்டு என்று நாம் நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றித்தான், நம்முடைய வரலாற்றில் தோல்வியே கிடையாது என்றும் எண்ணக்கூடாது. எப்பொழுதும் நாம் செல்வந்தராகத்தான் இருக்க போகிறோம் என்ற நிலைப்பாடும் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கஷ்டமும் மாறி மாறி வரும். செல்வமும் அந்த செல்வ நிலையிலிருந்து கொஞ்சம் குறைதலும் கூடுதலும் மாறி மாறி வரும். நாம் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நஷ்டமும் லாபமும் மாறி மாறி வரும். நமக்கான புகழும் சில நேரங்களில் இகழும் மாறி மாறி வரும். நம்மை அங்கீகரிக்கக்கூடிய பேச்சும் நம்மை அவமானப்படுத்தக்கூடிய நிகழ்வும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். இது எல்லாம் கலந்ததுதான் வாழ்வு என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வும் அவர்களின் மக்கத்து வாழ்க்கையையும் மதீனத்து வாழ்க்கையையும் அவர்கள் இந்த உம்மத்திற்கு விட்டு சென்ற அதி அற்புதமான வழிகாட்டுதலும் நமக்கு உறுதிப்படுத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ செக்கல் சிரமங்களின் சமயங்களில் உறுதியான நிலைப்பாட்டோடு இருந்தவர்களை பெருமானார் பேசியிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே ஆசியா அம்மா ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். ஃபிரௌனுக்கு மனைவிதான். நமக்கு தெரியும் ஃபிரௌன் யார். அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உங்களின் உயர்வான இறைவன் என்று சொன்னவன். உலகத்தில் நானே இறைவன் என்று சொன்னவர்களின் பட்டியலிலே முக்கியமானவன் ஃபிரௌன். ஏனென்றால் அந்த வார்த்தையை இறைவனை குறிப்பிடுகிறான்.
திருக்குரானிலே அல்லாஹ்வே குறிப்பிடுகிறான், அன ரப்புக்குமுல் அலா, நானே உங்களினுடைய உயர்ந்த இறைவன் என்று ஃபிரௌன் சொன்னான். என்னை இறைவனாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வாழ்க்கை உண்டு, இல்லை என்று ஒதுங்கியவர்களுக்கு, ஏற்க மறுப்பவர்களுக்கு நான் அவர்களுக்கு உலகத்திலேயே நரகம் என்றால் என்னவென்று காண்பிப்பேன் என்று கர்ஜித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு மனைவியாக அமைந்தவர்கள்தான் ஆசியா அம்மா. ஆனால் இறைவனின் நாட்டம், இறைவன் என்று தன்னை வாதிட்ட அந்த ஃபிரௌனுக்கு மனைவியாக கிடைத்தவர்கள், இவன் இறைவன் இல்லை, இவனையும் என்னையும் இந்த உலகத்தையும் படைத்த ஏக இறைவன் அல்லாஹுதான் என்று சொல்லி இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்கொண்டு அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை எல்லாம் சமாளிப்பதற்கு உறுதி பூண்டு இருந்தார்கள். அதனால் சில பின் விளைவுகளும் சந்தித்தார்கள், கடுமையான நெருக்கடிகளை சந்தித்தார்கள். வரலாறு இதை விரிவாக பேசுகிறது. ஃபிரௌனை பற்றி திருக்குர்ஆனிலே ஒரு இடத்துல வருகிறது, ஓ ஃபிரௌனுதுல் அவுதாத், முளைக்குச்சிகள் உடையவன் ஃபிரௌன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் இந்த வார்த்தையை இறைவன் பயன்படுத்த வேண்டும் என்றால், தனக்கு மனைவியாக கிடைத்த ஆசியா அம்மாவை சித்திரவதை செய்தான், நோவுபடுத்தினான். பாலைவனத்தில் படுக்க வைத்து அவர்களுடைய ரெண்டு கையிலும் காலிலும் சிலுவையை போன்று அந்த குச்சிகளை நட்டி வைத்து வேதனை செய்வான். பாறை போன்று உறுதியாக இருப்பார்கள், அசைய மாட்டார்கள், ஆடவும் மாட்டார்கள். அந்த நேரத்தில் அவ்வளவு துன்பத்தையும் வாங்கி கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் ஏக இறைவனிடத்தில் கேட்ட துவாவை அல் குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். ரப்பி ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமித் ஸாலிமீன். இறைவா, இதோ இந்த ஃபிரௌன் தன்னையே இறைவன் என்று சொல்லி வாதித்துக் கொண்டிருக்கிறான். இப்பொழுது என்னை துன்புறுத்துகிறான், அவன் கொள்கைக்கு என்னை இழுக்க பயம்புறுத்துகிறான், வேதனை செய்கிறான், உச்சபட்சமான உச்சபட்சமான துன்பங்களை எனக்கு தருகிறான். இப்பொழுது நான் உன்னிடத்தில் கேட்பது, எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு வேண்டும், அதை எனக்கு நீ காட்ட வேண்டும், இந்த ஃபிரௌன் செய்யக்கூடிய கொடுமைகளிலிருந்து எனக்கு நீ விடுதலையை தர வேண்டும் என்று துவா செய்தார்கள். இதை அப்படியே ஹதீஸ் பதிவு செய்கிறது. அவர்களின் உடலிலிருந்து உயிர் பிரிவதற்கு முன்னால் அவர்களுக்கான சொர்க்கத்தின் வீடு எதுவோ அதை அல்லாஹ் ஆசியா அம்மாவிற்கு கண்ணுக்கு முன்னால் காட்டினான். அதை பார்த்ததற்கு பிறகுதான் அவர்களுடைய உடலிலிருந்து உயிர் பிரிந்தது என்ற வரலாற்றை நமக்கு எழுதுகிறார்கள். இங்கே ஒரு விஷயம், நான் தான் உங்களின் உயர்வான இறைவன் என்று சொன்னவன் வீட்டிலே அவனுடைய பொஞ்சாதி அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவன் வீட்டிலே வளர்ந்த ஒரு குழந்தை நபியாக மாறியது. அப்படி என்றால் ஃபிரௌனே, நீ எவ்வளவு பலவீனமானவனாக இருக்கிறாய் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். 1000 கத்திகளோடு ஊருக்குள்ளே சுத்தி கொண்டிருந்தார்கள். தன்னுடைய ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் உலை வைக்கக்கூடிய பிள்ளையை அப்படியே கத்தியை கொண்டு ரெண்டாக கீறி பிளந்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே 1000 கத்திகளோடு ஊரிலே சுத்தி வந்தார்கள். ஆனால் எந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று நினைத்து எல்லா குழந்தைகளையும் கொன்னார்களோ அதே குழந்தையை ஃபிரௌனின் வீட்டில் வைத்தே இறைவன் வளர்த்தான். 1000 பெண்கள் ஃபிரௌனுக்காக வேண்டி மண்டியிட்டு அவனுக்கு முன்னால் சாஷ்டாங்கம் செய்து நீங்கள் தான் இறைவன் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அவன் வீட்டில் அவனுடைய அறையில் அவனுக்கு மனைவியாக இருந்த ஆசியா அம்மா மாட்டேன் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் ஒன்றை இறைவன் உணர்த்துகிறான், நீ மனிதர்களை ஆளுகிறாய் சரிதான், ஆனால் மனித மனங்களை ஆளக்கூடியவன் நானாக இருக்கிறேன். மனித மனங்களை நான் ஆளுகிறேன். எனவே நீ வெளிரங்கத்தில் உடலை மட்டும்தான் ஆளுகிறாய், நான் அந்தரங்கத்திலே கல்புகளை, எண்ணங்களை, உள்ளங்களை ஆண்டு கொண்டிருக்கிறேன் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையா வேதனைப்படுத்தப்பட்டாங்க என்று நமக்கு தெரியும். உமையத்து பின் ஹலஃப் அவனிடத்திலே அடிமையாக இருக்கும் பொழுதுதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான சித்திரவதை செய்யப்பட்டாங்க. நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. பாலைவன சூட்டு மண்ணிலே தூக்கி பிலால் ரலியல்லாஹு போடப்பட்டு பாறாங்கல்லை தூக்கி மேலே வைத்த பொழுதும் கூட அஹதுன் அஹதுன், ஒருவன் ஒருவன், அவனே என் இறைவன், அவனே அல்லாஹ் என்று சொன்னவர்கள். வெந்து அவர்களின் உடலிலிருந்து வரக்கூடிய சீழும் அந்த வேர்வை நீரும் இரத்தமும் அந்த சூட்டிலே படும் பொழுது அப்படியே ஆவியாக பறக்குமாம். அப்படி என்றால் எவ்வளவு சூடு என்று நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே பிற்காலத்திலே கேட்கப்பட்டதாம், கைஃப தஸ்பீரு அலா தஅதீபி உமையத் இப்னு கலஃப். உமையத் இப்னு கலஃப் உங்களை போட்டு படாத பாடுபடுத்தினான, மணல்ல போட்டு வறுத்தெடுத்தானே, எப்படி நீங்க தாங்கிட்டீங்க? அந்த வேதனை எப்படி நீங்க தாங்கினீங்க? பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஹலாவத்துல் ஈமானி பி மிராஅத்தில் அஸாபி. என்னை வேதனைப்படுத்தக்கூடிய அந்த நேரத்திலே அதற்கு இணையாக நான் எதை பார்த்தேன் என்றால் என் இறை நம்பிக்கையின் அந்த டேஸ்ட், அந்த ருசியை நான் உணர்ந்து கொண்டிருந்தேன். அந்த ருசியிலேயே நான் என் மயக்கத்தை விட்டிருந்ததினாலே வேதனை எனக்கு வேதனையாகவே தெரியவில்லை. இங்கே ஒரு செய்தியை புரிய வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வேதனைப்படுத்தப்பட்டது நமக்கு ஆச்சரியமாக தெரியலாம். ஆனால் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் அது பெரிய ஆச்சரியம் இல்லை. காரணம், பெண்ணை விட உடலால் வலிமையினால் கொஞ்சம் ஆண்கள் மேலானவர்கள் தான். அதிலும் குறிப்பாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அடிமையாக இருந்து சேவகம் செய்தவர்கள்.
பல கஷ்டமான பணிகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடிமை நிலையிலே இருக்கும் பொழுது அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். அந்த நிலையில் இருக்கிற பொழுது அந்த கஷ்டத்தை அவர்கள் அனுபவித்தார்கள். அதிலே மாற்று கருத்தில்லை, அதை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் ஒரு பெண்ணாக அந்த வேதனையை அனுபவித்த ஆசியா அம்மாவினுடைய நிலைதான் இங்கே உயர்தரமான கண்கொண்டு பார்க்க வேண்டிய நிலை. காரணம், வசதி வாய்ப்புகளோடும் பல்வேறு விதமான சொகுசான நிலையிலும் இருந்த ஆசியா அம்மாவிற்கு வேதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் எங்கிருந்து கிடைத்தது? ரெண்டு கையும் ரெண்டு காலும் கட்டி போடப்பட்டிருக்கிறது, கம்புகளால் குச்சிகளால் அப்படியே பூமியில் நட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. வேதனை கொண்டு வேதனை கொண்டு அவர்களை சித்திரவதைப்படுத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் ஆசியா அம்மா சிரித்தார்கள். ஃபிரௌன் கேட்டானாம், இப்னு கசீரிலே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது, என்னையா ஆச்சரியம், இம்புட்டு வேதனை இம்புட்டு வெயில், இப்போ ரெண்டா அறுக்க போறேன், துண்டாக்க போறேன், பீஸ் பண்ண போறேன், இப்போ இந்த அம்மா சிரிக்குதே, ஆசியா எப்படி சிரிக்குது அப்படி என்று கேட்டானாம். ஏன் ஆசியா அம்மா அவர்கள் சிரித்தார்கள் என்றால், தனக்கான கூலி என்ன, இந்த சோதனைகளை இந்த கஷ்டங்களை தாங்கிக் கொள்வதனால் தனக்கு இறைவன் தரக்கூடிய வெகுமதி என்ன என்பதை அல்லாஹ் காண்பித்து விட்டான். அதுதான் சொர்க்கத்தின் வீடு. அதை பார்த்தார்கள். அப்படியே அவர்கள் சிரிப்பிலேயே அவர்களுடைய உயிர் பிரிந்தது. ஃபிரௌனுக்கு தெரியாது இதன் கூலி சொர்க்கத்தின் அதிபதியான இறைவன் அவர்களுக்கு தரக்கூடிய மாளிகை என்று அவனுக்கு தெரியாது. எனவே புத்தி பேதலித்து போய் அவன் கேட்டான். அதே போன்று இன்னொரு செய்தியையும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுவினால் முடியாதா? அல்லாஹுவிற்கு சக்தி இல்லையா? ஆசியா அம்மாவை காப்பாற்றுவதற்கு, அந்த வேதனைகளிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு அல்லாஹ்விற்கு சக்தி இல்லையா? மலக்குகளை வைத்து அல்லாஹ் ஆசியா அம்மாவிற்கு நிழல் கொடுத்தான். பாலைவனத்திலே கொண்டு போய் சூடு மணலிலே பறக்க பறக்க கைகால் ஆடாத அளவிற்கு கட்டி போடப்பட்டு வேதனை செய்யப்படும் நேரத்திலே ஆசியா அம்மாவிற்கு மலக்குகளை வைத்து நிழல் கொடுத்தான். நம்ம அடுத்த கேள்வி என்னன்னா, நிழல் கொடுத்த அல்லாவிற்கு அந்த வேதனையிலிருந்து அவர்களை பாதுகாக்க தெரியாதா? பின்ன ஏன் அந்த வேதனைகளை செய்யும் பொழுது பார்த்து கொண்டிருந்தான்? இந்த நிகழ்வெல்லாம் தற்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை நமக்கு தருகிறது. ஏனென்றால் இந்த உலகம் என்பது விதைப்பதற்கான நிலம், இதை அறுவடை செய்வதற்கான ஏற்பாடு மறுமையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆசியா அம்மா விதைக்கட்டும் என்று அல்லாஹ் பொறுமையாக இருந்தான். அந்த விதைத்த ஒவ்வொரு வித்துக்களுக்கும் அறுவடையை கூலியாக பன்மடங்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிலையாக அல்லாஹ் மறுமையிலே கொடுப்பான். எனவேதான் அல்லாஹ் பொறுத்திருந்தான். அவனிடத்திலே படை பட்டாளங்கள் குறைவாக இருக்கிறது என்பதனாலே கொஞ்சம் பார்த்து கொண்டே இருந்தானா?
அல்லது அவர்களை எல்லாம் ஏன் எதிர்க்க என்று ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கலாம் என்று நினைத்தானா? கிடையாது. அல்லது அல்லாஹ் இயலாமையில் ஆகிவிட்டானா? எதுவும் கிடையாது. சோதனைகள் தான் வாழ்க்கையினுடைய உள் உணர்வை, அர்த்தத்தை மனிதனுக்கு புரிய வைக்கும். அதை எப்படி அவன் எதிர்கொள்கிறான் என்கின்ற பக்குவத்தையும் பண்படுத்தக்கூடிய பண்பையும் அவனுக்கு அதுதான் தரும். இந்த உலகம் ஒன்றும் சும்மா ஒன்றும் கிடைத்து விடவில்லை. உயர்ந்த சொர்க்கமும் உயர்ந்த நற்பேறுகளும். 950 ஆண்டுகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த சோதனையின் பாதையில் தான் நடந்து போனார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் நிக்கப்பட்டு ரெண்டு துண்டாக பிளக்கப்பட்டார்கள் இந்த சொர்க்கத்தை அடைவதற்குத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்பட்டார்கள் இந்த சொர்க்கத்தை அடைவதற்குத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால் கத்தி காண்பிக்கப்பட்டது, அறுக்கப்படக்கூடிய நிலைக்கு தயாராகிவிட்டார்கள். கத்தியை கொண்டு கழுத்திலும் வைத்தாகிவிட்டது. எதற்கு? இந்த சொர்க்கத்தை அடைவதற்குத்தான். எனவே இந்த பாதையில் ஆசியாமா இருக்கிறார்கள். விதைக்கட்டும், பொறுமையாக இருக்கட்டும், அதற்குரிய அறுவடையை மறுமையில் நிறைவாக கொடுப்போம் என்ற அக்கறையில் தான் அல்லாஹ் அங்கே பொறுத்திருந்தான். அப்போ இந்த உறுதிமிக்க நிலைப்பாடு ஆசியாமாவிடத்தில் இருந்ததினாலே அல்லாஹ் அவர்களை சிலாகித்து பேசுகிறான். குரானிலே இம்ராத்த ஃபிரௌன் என்ற பெயரிலேயே அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் குரானிலே பதிவு செய்கிறான். அவர்களின் உயர்ந்த நம்பிக்கையையும் அவர்களுடைய உறுதிமிக்க நிலைப்பாட்டையும் உலகத்திற்கு சொல்லும் பொருட்டு நபிகள் பெருமானார் அவர்களை பற்றி பேசுகிறார்கள். நாளை மறுமையிலே அவர்கள் எனக்கு துணைவியாக வருவார்கள். நாளை சொர்க்கத்திலே அல்லாஹ் எனக்கும் அவர்களுக்கும் திருமணம் செய்து வைப்பான் என்பதை பெருமானார் சொல்லுகிறார்கள். இதுவெல்லாம் எதற்கு கிடைத்த கூலி என்றால், வாழ்க்கையில் நமக்கு வருகிற சோதனைகளை, கஷ்டங்களை எதிர்கொள்ளுகிற நேரத்திலே உறுதியான நிலைப்பாட்டோடு நிச்சயம் இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை தளராமல் இருக்கிற பொழுது அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிந்தனையில் தான் நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சின்ன சின்ன சிரமங்கள் வந்தாலும் நாம் துவண்டு போய் விடுகிறோம். எதை எதையெல்லாமோ கற்பனை செய்கிறோம். அதுவால் நடந்திருக்குமோ, இதுவால் நடந்திருக்குமோ, அவன் அங்கே பார்த்தானே நம்மளை, இவன் இப்படி நினைச்சானே, அதனால ஏற்பட்டிருக்குமோ என்றெல்லாம் நம்மளை நாமே கேள்வி கணைக்குள் கொண்டு வந்து நிப்பாட்டி நம்முடைய எதிர்கால, நம்முடைய நிகழ்காலத்தையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய நிகழ்காலத்தையும் சந்தோஷத்தையும் நாமே குழி தோண்டி புதைக்கிறோம். அல்லாஹ் எதை செய்தாலும் நன்மை வைப்பான் என்ற அக்கறையோடு நாம் நகருகிற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு அதிலே வழிகளை காட்டுவான். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வரலாறு கோடிட்டு காட்டுகிறேன். புகாரி ஷெரீஃபிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பனு இஸ்ரவேலர்களிலே ஒரு மனிதர் இருந்தார்.
அவர் போய் தன் தேவைக்கு கடன் கேட்டார். கடன் கொடுக்கக்கூடிய மனிதர் கேட்டார், உனக்கு யாரு சாட்சி கொண்டா அப்படின்னு கேட்டாரு. அவர் சொன்னாரு, சாட்சிலாம் எனக்கு யாரும் இல்லை, அல்லாஹ் தான் சாட்சின்னாரு. சரிப்பா, நீ இந்த கடனை கொடுக்காட்டி யாரு கஃபீல், பொறுப்பு யாரு, உன் இடத்துல இருந்து அந்த கடனை நிறைவேற்றணுமே. அவர் சொன்னாரு, அல்லாஹ் தான் கஃபீலு, வேற யாரு கஃபீல் இருக்கா? உடனே அந்த மனிதர் கொடுத்து விட்டார். 1000 தங்க காசு கேட்டார், 1000 தங்க காசுகளை கொடுத்து விட்டார். குறிப்பிட்ட காலதவணை முடிந்தது. அந்த காலதவணை முடிந்தவுடன் இந்த கடன் வாங்கிய மனிதர் வந்தார். வந்து கடல் ஓரத்தில் நின்றார். அந்த நபரை சந்தித்து அந்த கடனை அடைக்க வேண்டும் என்ற அக்கறையோடு வந்து நிற்கிறார். அன்னைக்கு பார்த்து எந்த படகும் இல்லை, எந்த துடுப்பும் இல்லை. ஆனாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுமே, வாக்கு மீறினால் பெரும் பாவமாச்சே என்று நினைத்தவர் அங்கே ஓரஞ்சாரமாக கிடைந்த கட்டையை எடுத்தார். மரக்கட்டையை எடுத்து ரெண்டாக பிளந்தார். அதிலே 1000 தங்க காசுகளை வைத்தார். ஒரு துண்டு பேப்பரிலே செய்தி எழுதி வைத்தார், உங்களை நேரிட்டு சந்தித்து கொடுப்பதுதான் முறை, ஆனாலும் வாய்ப்பு ஒன்று கூடவில்லை. எனவே அல்லாவை பொறுப்பாக வைத்து, அல்லாவை ஷஹீதாக சாட்சியாக வைத்து வாங்கப்பட்ட இந்த 1000 தங்க காசு இதோ வைத்திருக்கிறேன், கிடைத்தவுடன் எடுத்துக்கொள்ளவும். அந்த மனிதர் அங்கிட்டு கடல்ல நின்னாரு, வருவாரு வருவாரு என்று பார்த்து பார்த்து கண்ணுதான் பூத்து போனது. கடைசியில் வரல. சரி, வீட்டுக்கு விறகு பிறக்கி எடுத்துட்டு போய் அடுப்பெரிக்கிறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லி சில கட்டைகளை சுள்ளிகளை புறக்கினார். வீட்டுக்கு போனார். ஒவ்வொரு சுள்ளிகளாக உடைத்து அடுப்பிலே வைத்தார். இந்த கட்டையை எடுத்து உடைத்தார் பாருங்கள், உள்ளிருந்து 1000 தங்க காசும் பொல பொல என்று கொட்டியது. ஒரு துண்டு பேப்பரும் இருந்தது, அதிலே செய்தி இருந்தது. சரி, கிடைக்க வேண்டியது கொடுத்துட்டார் போல தெரியுது, எடுத்து வச்சுக்கிட்டார். கொஞ்ச நாளைக்கு பிறகு மறுபடியும் 2 பேரும் சந்தித்தார்கள். கடன் வாங்கியவர் மறுபடியும் 1000 தங்க காசுகளை எடுத்து கொண்டு வந்து, இந்தாங்கள் உங்களிடத்திலே வாங்கியது. அவர் சொன்னாரு, ஏற்கனவே தான் நீங்க அனுப்புனது எனக்கு கிடைச்சிடுச்சே, இப்ப ஏன் கொண்டு வரீங்க? ஏற்கனவே தான் நீங்க அனுப்புனது அந்த 1000 கிடைத்து விட்டது, இப்போ எனக்கு தேவையில்லையே, அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும் என்று துவா செய்து அனுப்பினார். அன்பர்களே, இங்கே இந்த வரலாற்றை எழுதிவிட்டு இன்றைக்கு உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் ஒருவராக இருக்கிற அவருடைய வரிகளில் உலகத்தின் பல அறிஞர்கள் சொக்கி போய் நிற்கிறார்கள். அதுகம் ஷர்காவி என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்தைச் சேர்ந்தவர், ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். பல்வேறு புத்தகங்களை எழுதி பல லட்சம் பிரதிகள் விற்பனையாகி பல ஒரு சாதனை, அரிய பல சாதனையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான கல்வியாளர். ஒரு 38 37 வயதுதான் இருக்கும் அவருக்கு. அவர் சொல்லுகிறார், இதிலே பல பாடங்கள் இருக்கிறது இந்த நிகழ்ச்சியிலே. முதல் பாடம் என்ன தெரியுமா? மனிதர்கள் என்பவர்கள் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு காலத்துல ஒருத்தர் அல்லாஹ் எப்படி துவா செஞ்சாராம், யா அல்லாஹ், நான் யாருக்கு முன்னாடி போய் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு வந்து கேட்டாங்களா, என்னையா நீ வந்து செய்யற துவா சரியாக இருக்கிற மாதிரி தெரியலையே.
நீனே உன்னுடைய மௌத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா உலகத்தில் மனிதர்களின் நிலைப்பாட்டை அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான் என்றால் ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக இருக்கக்கூடிய நிலையில் தான் வைத்திருக்கிறான். இந்த செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அவர் கேட்டாரு, இன்னொருத்தர் கொடுத்தாரு. ஏன்னா நம்மள நிறைய பேர் நினைச்சு வச்சிருக்கோம் கொடுக்கறதுன்றது பணத்தை மட்டும்தான் அப்படின்னு. அப்படி இல்லை, கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கு நம்மள்ட்ட. நம்ம நல்ல ஐடியாலஜி நம்மள்ட்ட இருக்குது, கொடுக்கலாம் அதை. அதே போன்று நம்மிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது என்றால் அதை எதற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான்? அதனுடைய ஜக்காத்து என்ன? ஏழைகளை இரக்கம் காட்டுவதற்கு இறைவன் வைத்திருக்கிறான். கல்வி இருக்கிறது, அந்த கல்வியை எதற்கு இறைவன் வைத்திருக்கிறான்? அதனுடைய ஜக்காத்து என்ன? தேடக்கூடியவர்களுக்கும் தேடாமல் இருப்பவர்களுக்கும் கொண்டு போய் அந்த கல்வியை சேர்க்க வேண்டும். இதுவும் கொடுப்பதுதான். உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்கள். ஒருவருக்கொருவர் இணைந்து அந்த கொடுத்து வாழக்கூடிய நிலையை அல்லாஹ் இதிலே உணர்த்துகிறான் என்பதாக அந்த அறிஞர் பெருமானார் சொல்கிறார். அதே போன்று எண்ணம் எப்பொழுதுமே நல்லாக இருந்தால் எல்லாத்தையும் அல்லாஹ் நல்லதாக அமைத்து தருவான். வாங்கியவருக்கு என்ன சிந்தனை? கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சிந்தனை. எனவே மரக்கட்டையை அல்லாஹ் என்னவாக மாத்தினான்? கடிதமாக மாத்தினான். கடலை எப்படி மாத்தினான்? போஸ்ட்மேனாக மாத்தினான். மாத்தினானா இல்லையா? எண்ணம் எப்படி இருந்தது? எப்படியாவது வாங்கியதை கொடுத்து விட வேண்டும், அதற்கு நாம் உரிமைப்பட்டவர். கேள்விக்குட்படுத்தப்பட்டால் என்ன செய்வது? இந்த சிந்தனையும் அக்கறையும் இருந்ததினாலே அல்லாஹ் இயற்கை சூழலை அவருக்கு சாதகமாக மாற்றி கொடுத்தான். எனவேதான் நம் எண்ணங்களை சீராக்கி கொண்டு நடப்போமேயானால் எல்லாம் சரியாக நிகழும். நான் ஒரு நல்ல கணவனாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கணவனும் நினைத்தால் அவர் நினைத்ததை போன்று நல்ல மனைவியாக அல்லாஹ் அவருடைய பெண்மணியை அவருடைய மனைவியாக்கி தருவான். நான் ஒரு நல்ல படிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு மாணவன் நல்ல படிப்பாளியான கல்வியாளரை அவருக்கு ஆசிரியாக கொண்டு வந்து சேர்ப்பான். நான் நல்ல நம்பிக்கையாளனாக இருக்க வேண்டும், வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், நான் யாரையும் ஏமாற்றி விடக்கூடாது, நான் யாருடைய பொருளிலும் கை வைத்து விடக்கூடாது, யாரையும் நான் எந்த ஒரு கட்டத்திலும் ஒரு சின்ன ஒரு துளியளவு அநீதம் கூட இழைத்து விடக்கூடாது என்று ஒருவர் நினைத்தால் இவருக்கும் அப்படியான ஒரு நல்ல மக்களை கொண்டு வந்து சேர்ப்பான். இவரும் ஏமாற்றப்பட மாட்டார், இவரும் நம்பிக்கை மோசடி செய்யப்பட மாட்டார், இவரும் துளியளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார். அல்லாஹ் கொண்டு வந்து இணைப்பான். இப்ப இணைக்கும் பாலம் எங்கே துவங்குகிறது? எந்த மனிதருடைய உள்ளத்தில் இப்படி உயர்ந்த சிந்தனை வருகிறதோ அப்படியான சிந்தனையில் உள்ள மக்களை கொண்டு வந்து சேர்ப்பான். எனவே நல்லதை நினையுங்கள் என்பதை இந்த வரலாறு சொல்லித் தருகிறது. ஆக நம்முடைய நிலைப்பாடு கஷ்டம் ஏற்படுகிற பொழுது எதையாவது ஒண்ணு கிடக்க ஒன்று நினைச்சா கடைசியில ஒண்ணு கிடக்க ஒண்ணுதான் நடக்கும் என்பதை நாம் இந்த நிகழ்வுகளின் மூலமாக எல்லாம் பார்க்கிறோம். எனவே வல்ல அல்லாஹ்விடத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் கஷ்டங்களின் சமயத்திலே உறுதியான மனதோடு வல்ல அல்லாஹ்விடத்திலே துவாவின் வழியாக போராட வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, சையதுனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், சஹீஹுல் புகாரிலே வந்து இருக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கவலை, கஷ்டம், நெருக்கடிகள், சோதனைகள், பயம், பதற்றம் இதுவெல்லாம் வந்தால் என்ன செய்வார்கள்? இதா ஹஸபஹு அம்ருன், பெருமானாரை ஒரு விஷயம் கவலைக்கு உட்படுத்தினால், கஷ்டத்துக்கு உட்படுத்தினால் பெருமானார் என்ன சொல்வார்கள்? மூன்று வார்த்தைகள் சொல்வார்கள். இதுதான் இந்த பயானினுடைய செய்தி உங்களுக்கு. கவலையிலும் கஷ்டத்திலும் சோகத்திலும் நொந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் பெருமானார் கொடுக்கக்கூடிய ஆறுதலான வார்த்தை. ரசூலுல்லாஹ் கஷ்டப்பட்டா, சிரமம் வந்தா என்ன சொல்லுவாங்க? லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீம் அல் ஹலீம், இது ஒரு வார்த்தை. லா இலாஹ இல்லல்லாஹு அல் அஸீம் அல் ஹலீம், இது ஒரு வார்த்தை. அடுத்து சொல்லுவாங்க லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், இது ரெண்டாவது வார்த்தை. மூணாவது சொல்லுவாங்க லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வல் அர்தி வ ரப்பில் அர்ஷில் அஸீம், இது மூணாவது வார்த்தை. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த மூணு வார்த்தையும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துல கவலையின் வெளிப்பாடு தெரிந்த முகத்தின் ரேகையிலே மகிழ்ச்சியின், சந்தோஷத்தின், ஆனந்தத்தின் வெளிப்பாடு தெரியும். பெருமானாருக்கு சிரமங்களும் கவலையும் ஏற்பட்டால் இதை தான் சொல்லுவார்கள். அப்படி என்றால் உலகத்தின் அருள்கொடையாக அனுப்பிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள், உங்கள் வாழ்க்கையில் கவலை மட்டுமே நிரந்தரம் என்று நினைக்க வேண்டாம், இழப்பு மட்டுமே நிரந்தரம் என்று நினைக்க வேண்டாம், நெருக்கடி மட்டுமே நிரந்தரம் என்று நினைக்க வேண்டாம். கால ஓட்டத்தில் எல்லாம் மாறும். நம்பிக்கை மட்டும் இழக்காமல் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைத்து நகர்ந்து கொண்டே இருங்கள். நிச்சயம் உங்களோடு இறைவனின் உதவி இருக்கிறது என்பதை இந்த துவாவின் வழியாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிந்தனையோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி.